அப்படிங்கிற இடத்துல இருந்து திரு நாகராஜ், உங்க நிறைவு கருத்தும் சேர்த்தே சொல்லலாம். இப்போ உங்களோடு இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க? அங்கிருந்து வர வேண்டாமா? ரெண்டு கூட்டணிக்கு தலைமை தாங்கியவர்கள் நீங்க மட்டும் ஒன்னாயிட்டீங்க, மற்றவங்களை விட்டுட்டீங்களான்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதை எப்படி அட்ரஸ் பண்றீங்க?
இல்ல, நிச்சயமா விட மாட்டேன் சார். நிச்சயமா எங்க அமித்ஷா ஆகட்டும், அல்லது எங்களுடைய தலைவர் அண்ணாமலை ஆகட்டும், அல்லது nainar nagendran ஆகட்டும், அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆகட்டும், நிச்சயமாக ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் நிச்சயமா இதுலயும் வரும். நிச்சயமா எல்லாரும் ஒருங்கிணைத்து போறதுதான். ஏன்னா எங்களுடைய முக்கியமான எதிரியா பார்க்கறது திமுக என்கின்ற அந்த தீய சக்தி அகற்றப்பட வேண்டும் தெளிவா இருக்கிறோம். அதனால நிச்சயமா நான் ஒரு நல்ல முடிவை எதிர்பார்க்கலாம் நீங்க. ஒன்று. ரெண்டாவது, நண்பர் சொன்னார், ராஜீவ் அவர்கள் சொன்னாங்க, அண்ணாமலை அவர்கள் வார்டு கவுன்சிலா கூட ஜெயிக்கலன்ட்டு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற பெயரை சொல்லாம வெறும் ஸ்டாலின் என்கிற பெயரோடவோ அல்லது ஐயாதுரை என்று அவங்க அப்பா வைக்க நினைச்ச பெயரோடவோ ஒரு கட்சியை எடுத்து 2% ஓட்டுல இருந்து 18% மாத்தி காமிச்சாருன்னா நிச்சயமா நான் அந்த கருத்தை ஏத்துக்கிறேன். ஏன்னா ஒரு சாதாரண ஒரு விவசாயியுடைய மகன், ஐபிஎஸ் படிச்சவர், அங்கிருந்து வெளியே வந்து ஒரு கட்சியை எடுத்து தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகளுக்கு மத்தியில தனித்து கூட்டணி அமைத்து ஒரு பலமான பாஜக உருவாக்கின்ற தலைவரை நான் பாராட்டுகிறேன். அதை பாராட்டுகின்ற எண்ணமாக திமுக ராஜீவ்காந்தி போன்று இருக்க வேண்டும். தரம் தாழ்த்தி பேசுறது நாகரிகமானது அல்லன்னு பதிவு செய்யறேன்.
இல்ல,
சரி, அவர் முடிச்சனே உங்கள்கிட்ட வர ராஜு.
மூன்றாவது, நான் பேசி முடிச்சிடறேன், நான் கருத்து நான் பதிவு செஞ்சிடறேன். அடுத்தது, கூட்டணி எல்லாம் குறித்து சொன்னாங்க. கூடாய் நெருப்பு கேடாய் முடியும் சொன்னது உங்க தலைவர். நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. சோ அரசியல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் செய்யறப்போ, நல்ல கூட்டணி தேசத்துக்கு அமைக்கிறப்போ நல்லவர்கள் ஒன்று சேர்வதில் தப்பு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதனால நல்ல கூட்டணி தான் அமைந்திருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன்.
அதை வந்து வெளிப்படையா ரெண்டு தலைவர்களும் அந்த மேடை உட்கார்ந்து இதுக்காகத்தான் இந்த கூட்டணின்னு பேசியிருந்தா இவங்களுக்குலாம் அந்த ஸ்பேஸே வந்திருக்காதுல்ல திரு நாகராஜ். நாங்கள் இந்த கூட்டணியை இதற்காக அமைக்கிறோம்.
சோ கொஞ்சம் டைம் வரும் சார் அதுக்கு. நீங்க சில விஷயங்கள் வந்து உட்கட்சியில் இருக்கிற சில விஷயங்கள் நகர்வுகள் சில டைம் எடுக்கும். அது நாட்டின் நன்மைக்காக, கட்சி நன்மைக்காக தான் அதை நான் முயற்சி.
ஓகே,
ஏன்னா பல பிரிவினைக்கு அப்புறம் மீண்டும் ஒன்று சேர்ந்திருக்கிறது நாட்டின் நன்மைக்காக.
சரி.
நான் இப்போ சொல்ற தேசத்தின் நன்மைக்காக. அதனால திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்துவதற்காக.
இப்ப திரு அண்ணாமலை வந்து மாற்றப்படுறது தேசத்தின் நன்மைன்னு நீங்க சொல்றதா பொருள் கொள்ளப்படும் அப்படி சொன்னா
இன்னொரு அண்ணன் ஜெல்ராம் அவர்கள் சொன்னாங்க, இல்ல கூட்டணி அமைச்சிருக்கிறது தேச நன்மைக்காக, திமுக என்ற தீய சக்தியை எதிர்ப்பதற்காக.
அதற்காக. ஆமா, சரி சரி, ஓகே, நிறைவு
அது வட்டார நன்மைக்காக.
ஒன்று.
பண்ணுங்க உங்க நிறைவு கருத்து பதிவு பண்ணுங்க.
ரெண்டாவது,
எஸ்,
எலக்ட்ரல் பாண்ட் பத்தி எல்லாம் சொன்னாங்க. எலக்ட்ரல் பாண்ட்ல 500 கோடிக்கு மேல திமுகவும் பெற்றிருக்கிறது என்பதை நான் இங்க பதிவு செய்ய விரும்புறேன்.
அப்படிப்பட்ட சட்டத்தை கொண்டு வந்தது யாருங்கிறது தான் பிரச்சனை.
இன்னொன்னு நான் சொல்றது 40% தலித்துகள் மீது தாக்குதல் கடந்த 3 ஆண்டுகள் அதிகமாக இருக்கிறது என்பது சிபிஐ ரெக்கார்டு வச்சு தான் பேசுறேன்.
இப்ப யாரும் சொல்லல.
சரி
அது மட்டுமல்ல, தலித்துகள் 22 ஊராட்சி தலைவர்களுக்கு அமர்வதற்கு இன்னைக்கும் திமுக ஆட்சியில் அமர்வதற்கு இருக்கை இல்லை என்பதையும் நான் பதிவு செய்யறேன். இந்த நிலைமைதான் திருமாவளவன்
சரி, ஓகே, ரைட்,
நீங்க வாக்குப்பதிவு பத்தி சொல்லவே இல்லை அவர்.
போன்றவர்களை மாற்ற வேண்டும் என்கின்ற நிலை.
வர நிறைவு கருத்து.
என பலவீனமானவர் அவர் அல்ல, ஆனால் அவர்கள் மக்கள் பலவீனமாக இருக்கிறார்கள், அதை அவர் பார்த்துக் கொண்டு இருக்க மாட்டார் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ரைட், ஓகே, நன்றி நன்றி, ரைட், நன்றி திரு ராஜீவ்காந்தி. எஸ்.